எதிரிகளை வேறறுக்கும் எம்பிராட்டி, வேண்டுவோருக்கு வேண்டியவெல்லாம் தந்தருளும் வேதநாயகி, ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி ஆனந்தவல்லி, அபிராமியின் சர்வம் கொண்டவள், இச்சாகியா ஞானே சக்தியின் அம்சம் ஆனவள், நாகபஞ்சமியிலே மகா நாகதோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து வேண்டியவரமெல்லாம் விரைவிலே தந்தருளும் மகாசக்தி, தனைநாடி வந்து வேண்டக்கூடிய சகல பக்தர்களது துயர்த்திற்கும் அதிசயம் நிகழ்த்தும் ஸ்ரீ அஷ்டவாராகி அம்பிகை எழுந்தருகிறார், எழுந்தருகிறார்,
எழுந்தருகிறார். யா தேவி சர்வபூதேஷு யா தேவி சர்வபூதேஷு லக்ஷ்மீ யா தேவி சர்வபூதேஷு மகாலட்சுமி வாராகி ரூபேண சம்ஸ்திதா. நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு மகாபஞ்சமி ரூபேண சம்ஸ்திதா. நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு தண்டநாதா ரூபேண சம்ஸ்திதா. நமஸ்தஸ்யை நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு மகிஷாரூபேண வாராகி ரூபேண சம்ஸ்திதா. தஸ்யை நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு உன்மத்தவாராகி ரூபேண சம்ஸ்திதா. தஸ்யை நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு லகுவராகி ரூபேண சம்ஸ்திதா. தஸ்யை நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை நமோ நமः. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஷிதே சங்கச்சக்கரகதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே
ரூபே கோலாசூர பயங்கரி சர்வபாபஹரே தேவி வாராகி நமோஸ்துதே. சித்தி புத்தி பிரதே தேவி புத்தி முக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தே யதா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஆதி அந்தரகிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோகதே யோக சம்பூதே மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்தூல சூக்ஷ்ம மகாரௌத்ரே மகாசக்தி மகோதரே மகாபாபஹரே தேவி வாராகி நமோஸ்துதே.
ஓம் நமோ பகவதி வாராகி
வாராகி
வாராகி வாராகி வராகமகி வராகமகி அங்கே அங்கே நமः, ருந்தே ருந்தே நமः, ஜம்பே ஜம்பே நமः, மோகே மோகினி நமः, சம்பே சம்பே நமः. சர்வதுஷ்ட புரஸ்காராம் சர்வேஷாம் சர்வவாசித்ததஸ்தோ பகவதி ஜிஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம் குரு குரு. ஐம் க்ளௌம் ஐம் ஹர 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 ஹர.
அஷ்டவாராகிம்பிகாயி நமः. யதாசக்தி சகலவித மகாபூஜான் சமர்ப்பயாமி. தூபதீப நைவேத்யாதி நிவேதயாமி. ஓம் பிராணாய ஸ்வாஹா.
ஓம் பிராணாய ஸ்வாஹா.
ஓம் ஞானாய ஸ்வாஹா.
ஓம் சமானாய ஸ்வாஹா.
ஓம் சமனாய ஸ்வாஹா.
ஓம் மகாபிரம்மணாய ஸ்வாஹா.
ஓம் மகாதேவ்யை நமः. யதாசக்தி भोगीफलमहा நைவேத்யாதி நிவேதயாமி. நைவேத்யாந்திரே மத்தியே மத்தியே அமிர்தபானீய ஸ்வாதோதகாதி சமர்ப்பயாமி. மகாதேவ்யை நமः. பிரியதா சகலவித நைவேத்யாதி சமர்ப்பயாமி. भोगीफलसमायुक्तं
நாகவல்லீதலவிதம்
कर्पूरचूर्णसंयुक्तं தாம்பூலம் பிரதிகிருஷ்யதாம்.
தாம்பூலம் பிரதிகிருஷ்யதா.
தாம்பூலாதிபாந்து தாம்பூல பிரமஹ நைவேத்யம் சமர்ப்பயாமி. மத்தியே மத்தியே அமிர்தபானினீய ஸ்வாதோதகாதி சமர்ப்பயாமி. மகாதேவ்யை நமः. நமஸ்கரிச்சுக்கோங்க. வெளியே இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் உங்களோட நட்சத்திர ராசி பேர் குடும்பத்தார் பேர்லாம் சொல்லிக்கோங்க. இந்த நாள் ஆடி வெள்ளியில மிக முக்கியமான ஒரு நாள், நாகபஞ்சமி என்று சொல்லக்கூடிய இந்த விசேஷமான நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நாகதோஷங்கள், சர்ப்பதோஷங்கள், தெரிஞ்சு தெரியாமல் பாம்பு கடிச்சு கொன்றது, இல்லை புத்துக்களை வந்து சம்ஹாரம் பண்றது, இல்லை பாம்பு மேலே வண்டி விட்டு ஏற்றிருக்கிறதோ, இல்லை கர்ப்பிணி பெண்களுக்கு ஏதாவது நம்ம பாதிப்பு ஏற்படுத்தி இருந்தாலோ இதனால் வரக்கூடிய சகல விதமான தோஷங்கள் தான் நிவர்த்தி செய்து வைக்கக்கூடிய ரொம்ப விசே விசேஷமான நாள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு கடைசி அரை மணி நேரத்தில் ராகு காலத்துல மகா தீபாராதனை இருக்குங்க. எல்லாரும் மனசாபிஷ்டமா வேண்டிக்கோங்க. தாயே உன்னுடைய திருக்கருணையாலே எங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் நிவர்த்தியாகட்டும் சொல்லி வேண்டிக்கோங்க. செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் தடையில்லாமல் வெற்றியாக சொல்லி வேண்டிக்கணும். எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, ஜெய் சக்தி அஷ்டவாராகி சக்தி, ஜெய் சக்தி அஷ்டவாராகி சக்தி, ஜெய் சக்தி அஷ்டவாராகி சக்தி, அஷ்டவாராகி தாயே. நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி செய்விக்கின்ற ஆடி வெள்ளிக்கிழமை நாகபஞ்சமி ராகு கால விசேஷ பூஜைகளையும் தூபதீப நைவேத்தியங்களையும் ஏற்றுக்கொண்டு சகல விதமான பூஜைகளையும் வேத மந்திர உபசாரங்களையும் ஏற்றுக்கொண்டு எங்களது சகல விதமான கஷ்டங்களையெல்லாம் நிவர்த்தி செய்து வேண்டிய வரமெல்லாம் விரைவிலேயே தந்தருள வேண்டும் அம்மா. எங்களது ஜாதகத்திலுள்ள சகல விதமான தோஷங்களெல்லாம் நிவர்த்தியாகவும் நாங்கள் செய்விக்கின்ற சகல விதமான நல்ல விஷயங்களெல்லாம் விரைவிலேயே வெற்றி பெறவும் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு விரைவிலேயே திருமண வரமும் குழந்தை வரமும் குடும்ப ஒற்றுமையும் தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் தந்தருள வேண்டும் அம்மா. சகல விதமான திருஷ்டி தோஷங்கள் செய்வினை மாந்திரீக தாந்திரீக எந்திர மந்திர பிரயோக தோஷமெல்லாம் விரைவிலேயே நிவர்த்தியடையவும் எங்களது வாழ்வில் சகல கஷ்டங்களும் கடன் தொல்லைகளையும் நிவர்த்தி செய்து பதினாறு வகையான செல்வமும் அதிர்ஷ்டகரமான வாழ்வும் தந்தருள வேண்டும் அம்மா. அஷ்டவாராகி தாயே திருவடிகளை சரணாகதி அடைந்து வேண்டுகிறோம். எல்லா வளமும் அனைத்து ஜீவராசிகளும் நலம் பெற்று வாழவும் காத்தருள வேண்டும் அம்மா. ஜெய் சக்தி அஷ்டவாராகி சக்தி. இன்னைக்கு தனிப்பட்ட முறையில் யாருக்கும் அர்ச்சனை கிடையாதுங்க. எல்லாருக்கும் பொதுவான அர்ச்சனை தான் நம்ம சேர்ந்து வேண்டியிருக்குது. எத்தனை ஜீவராசிகள் சேர்த்து வேண்டியிருக்கோம். யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்களோ, வராமல் இருக்காங்களோ, யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அத்தனை பேருக்கு சேர்த்து நம்ம கூட்ட பிரார்த்தனையாக வேண்டிப்போம். அதே மாதிரி அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரமகாலட்சுமி விரதத்தை முன்னிட்டு நம்ம கோயில்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வருடமும் வரலட்சுமி பூஜை இந்த இடத்துல செஞ்சுருந்தோம். யாரெல்லாம் வீட்டில் எங்களுக்கு வரலட்சுமி பூஜை செய்ய முடியல, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இல்லை வசதி வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களாகட்டும், இல்லை எங்கள் வீட்டில் இது வரைக்கும் செஞ்சது இல்லைங்க, இதை நாங்கள் செய்யணும் ஆசைப்படுறோம் ஆனால் முடியலைங்க அப்படின்றவங்க யாராக இருந்தாலுமே இந்த பூஜையில் வந்து கலந்துக்கலாம். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் பூஜை இருக்கும். குரூப்பில் தகவல் போடுவோம், அதை பார்த்து வந்து நீங்களும் கலந்துக்கலாங்க. வராஹிம்பிகாயி நமோ நமஹ. அஸ்யாம்
ஓம் ஐம் க்ளௌம் வராகியை நமः. ஐம் க்ளௌம் பஞ்சமி சித்திதாயை நமः. ஐம் க்ளௌம் வாசவ்யை நமः. ஐம் க்ளௌம் ஓம் தேவி நமः. தேவி நமः. தேவி நமः. மோகி மோகினி நமः. கம்பேதம் நமः. தேவதாகினி நமः. இஷ்டதேவதாகினி நமः. பாரம்பரிய தேவதாகினி நமः. அதிதேவதாகினி நமः. வாராகி நமः. வசுந்தராகி நமः. வாமாகி நமः. பத்மினி நமः. அதிசரங்கரே நமः. சித்திநாகி நமः. பகவத்யே நமः. பரப்பிரியாகி நமः. ராம்யே நமः. கஞ்சனாகி நமः. கபாலினி நமः. தாராகி நமः. லக்ஷ்மீ நமः. சத்ரு சங்காரநாயகினி நமः. பஞ்சமீநாயகினி நமः. நாகசதுர்த்திநாயகினி நமः. அஸ்தரத்ரதாசினி நமः. சஞ்சீ நமः. வீணாகி நமः. வர்த்தாங்கி நமः. நித்யாஜி நமः. சந்தோஷினி நமः. மணிமக்ரபூஷணாஜி நமः. மணிமக்ரவாசினி நமः. ரக்தமாசிரித்யாய நமः. பிரபாவிப்ரியதாரிணி நமः. பஸ்மாரூடாய நமः. சந்திரநாயகினி நமः. லலிதாசங்கரவராரூடாஜி நமः. ரத்னாஜி நமः. பாலாகவதேவி தேவிभ्यो நமோ நமः. நானாவித பரிமள வீரோதம் மங்கள அஷ்டபாராகி விகாதேவதாभ्यागं சமர்ப்பணமஸ்து.
அது ஏதாவது சொன்னா அது பாட்டுக்கு செல்ல நோண்டி.
ஓம் அஷ்டவராஹிம்பிகாயி நமஹ. தத்ரம் சமர்ப்பயாமி, சாமரம் சமர்ப்பயாமி, வதனகம் விதயாமி, ஆந்தோளிகம் ஆரோபயாமி, நாட்டம் நృத்தயாமி, சங்கீதம் தாபயாமி, சகலோபசாரான் சமர்ப்பயாமி, ருக்வேத யஜுர்வேத சாமவேத அதர்வணவேத மகாபாராகணா சமர்ப்பயாமி, மகாதேவி நமः. யதாசக்திகலோபத உபசாரம் சமர்ப்பயாமி, தூபதி மம நைவேத்யா சமர்ப்பயாமி. யோகான் விஸ்வம் வேத
புஷ்பவான் கஜவான் பசுமான் கபதே.
தத்ர மாமா விஷ்ணு
புஷ்பவான் கஜவான் பசுமான் கபதே.
ஏவம் வேத
யோ பந்தயிதம் வேத
ஆயுஷ்மான் பவதி ராஜாதிராஜாய லக்ஷ்மிசாகினே நமோ வயம் வயம் ஸ்ரீ சமணாய குர்மஹே மே காமான் காமகாமாய
விப்ரசக்திபாகினே நமோ வை ஈஸ்வராய குர்மஹே சமே காமான் காமகாமாய மத்யும் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாதோ குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः.
வை சமணோ ததாத குபேராய வை மகாராஜாய மகாராணி தேவி அஷ்டபலாஹிம்பிகாயை நமோ நமः. நானாவித பரிமளபத்ர புஷ்பாதிம் சமர்ப்பயாமி.
மங்களரூபிணி அதிஜனிதோரிணி மன்மதபாரியலே சங்கரமிக தடுதிரி சங்கரி சௌந்தரியே கங்கணபாரிக கலிமுக கங்கர கற்பக காமியே ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாக துக்க நிவாரணி வாராகி துக்க நிவாரணி வாராகி.
அஷ்டவராகிம்பிகாயை நமோ நமः. யதாசக்தி சகலவித துக்கதாச நிவாரண சித்தத்தும் சகல காரியான சித்தத்தும் மகாதேவி நமः. தூபதீப மங்களமஹ நைவேத்திய நீராஜனம் சமர்ப்பயாமி. ஜெய் சக்தி,
அஷ்டவாராகி சக்தி, அஷ்டவாராகி சக்தி, அஷ்டவாராகி சக்தி.
ஜெய் சக்தி, ஜெய் சக்தி. சகல வெற்றியும் சகல காரிய சித்தியும் தந்தருள்வாயம்மா. உனைநாடி வந்து வேண்டக்கூடிய சகல பக்தர்களது பேர்களை எல்லாம் கலந்து வேண்டிய வரமெல்லாம் தந்து காத்தருள்வாயம்மா. அஷ்ட வாராகி தாயே திருவடிகள் சரணம் சரணம்.
சர்வம் அஷ்டவாராகி
ம் ஆ சார்.
ఆ స్టూల్ వేసి ఇక్కడ తీసేసి ఉంచేస్తాను. ఆ టేబుల్ చేసి ఇక్కడ.